வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகன் விவரம்: பெயர் சண்முகசுந்தரம். ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு ஐந்து நான்கு ஆறு ஏழு. மதம் இந்து. வயது முப்பத்திரண்டு. படிப்பு பத்து பன்னெண்டு. ராசி மிதுனம். நட்சத்திரம் திருவாதிரை. லக்கணம் கடகம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரன் ஒரு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் முப்பதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் சரவணன். ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு ஐந்து நான்கு ஒன்று ஐந்து. மதம் இந்து. வயது முப்பத்து நான்கு. படிப்பு டிப்ளோமா. ராசி கடகம். நட்சத்திரம் பூசம். லக்கணம் கன்னி. அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமான மணமகள் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் இருபத்தையாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் ராஜ். ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு ஐந்து மூன்று ஒன்பது ஒன்று. மதம் இந்து. வயது இருபத்தைந்து. படிப்பு பத்து பன்னெண்டு. ராசி தனுசு. நட்சத்திரம் உத்திராடம். லக்கணம் மேஷம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் தேவை. பணி டிரைவர். மாத வருமானம் முப்பதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் சுரேஷ். ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு ஐந்து மூன்று ஒன்பது பூஜ்ஜியம். மதம் இந்து. வயது முப்பத்தொன்று. படிப்பு பிஇ. ராசி தனுசு. நட்சத்திரம் உத்திராடம். லக்கணம் சிம்மம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரிகள். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் தேவை. பணி பிரைவேட். மாத வருமானம் இரண்டு லட்சம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். தொடர்புக்கு எண்பது பன்னிரண்டு எண்பது பன்னிரண்டு பன்னிரண்டு. வாட்ஸ்அப் நம்பர் தொன்னூற்று நான்கு எண்பத்தெட்டு நாற்பத்தைந்து பூஜ்ஜியம் நான்கு அறுபது.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி: நம்பர் ஐந்து, அறுநூத்தி ஒன்பது B, Rajapalayam main road, N G O colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு எண்பது பன்னிரெண்டு எண்பது பன்னிரெண்டு பன்னிரெண்டு, தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது.